இன்றைய காலத்துல வந்து குழந்தை பெற்றுக்கிறதுன்றது ரொம்ப வந்து கஷ்டமான ஒரு விஷயமா வந்து மாறி போச்சு. சில பேருக்கு வந்து இயற்கையாகவே நிறைய குழந்தைகள் வருது. சில பேருக்கு வந்து ஒரு குழந்தை பெற்றுக்கிறதே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ அதாவது மக்களுடைய வந்து வாழ்க்கை முறையும் சரி, உணவு சூழலும் சரி, எல்லாமே வந்து மாறி இருக்கு. முன்னாடி வாழ்க்கை முறை வந்து அமைதியா இருந்துச்சு. இன்னைக்கு வந்து என்னன்னா அமைதி வந்து எவ்வளவுதான் காசு இருந்தாலும் அமைதி வந்து இல்லாம போயிருச்சு. அதாவது மத்தவனை பார்த்து நாம பொறாமப்பட்டு வந்து அந்த அமைதியை வந்து உருக்குலைச்சிடறோம். டார்கெட்டு, ஸோ நம்ம வந்து என்னன்னா பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தை நோக்கியே ஓடுறப்ப வந்து என்னன்னா எல்லாமே வந்து ஒரு மன சீர்குலைவு பெற்றதா வந்து வாழ்க்கை வந்து அமையப்பட்டிருக்கு. ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, விந்தணு குறைபாடு ஏன் வந்து குறைவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாறி வரும் காலச்சூழல், காற்று மாசுபாடு, நாம சாப்பிடுற உணவு, நம்மளுடைய உணவு முறைகள் எல்லாமே வந்து இப்ப என்னன்னா முன்னாடி எல்லாம் வந்து இயற்கை உணவுகள் இருந்துச்சு. இப்ப நம்ம வந்து இயற்கை உணவு மாதிரி செயற்கை உணவுகளா நிறைய அதிகம் காரம் சார்ந்த உணவுகள் சாப்பிடுறப்ப வந்து உடல்ல வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து தோன்ற ஆரம்பிக்குது. மன அழுத்தம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தூக்கமின்மை. நம்ம வந்து எப்பயுமே வந்து செல்லோட தான் இருக்கோம். ஸோ அது ஒரு பெரிய வந்து பிரச்சனையா இருக்கு. இலக்கு இருக்கனால வந்து நம்மளால வந்து மன அழுத்தத்தையும் வாங்கிக்கிற முடியுது. தூக்கமும் வந்து நம்மளுக்கு வந்து பல நேரங்கள்ல வந்து வராதுக்கான ஒரு காரணமாகவும் இருக்கு. தூக்கமின்மை, நம்ம வந்து என்னன்னா இல்லாத ஒரு விஷயத்த நினைச்சு வந்து ஒரு கற்பனையான இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்ட்டு பயங்கர கற்பனையில வந்து நம்ம வந்து தூங்காம வந்து என்னன்னா நம்மளுடைய வாழ்க்கைய வந்து என்னன்னா நம்ம மேலும் மேலும் வந்து சீர்குலைச்சுக்கிறோம். தாமதமான திருமணம், உடல் பருமனு, குடிப்பழக்கம், புகைப்பழக்கம், அப்புறம் வந்து போதைப் பொருள் பயன்பாடுனால வந்து அந்த விந்தணுவோட விகிதம் வந்து ரொம்ப குறையுதுன்னு சொல்லி ஆய்வாளர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. உலகமெங்கும் பாத்தீங்கன்னா வந்து ஆண்களுடைய விந்தணுக்களின் தரம் வந்து ரொம்ப குறைவா இருக்கு அப்படின்றாங்க. கடந்த நாற்பது ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா விந்தணுக்களோட தரம் வந்து பாத்தீங்கன்னா வந்து அந்த எண்ணிக்கையும் சரி வந்து ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் குறைஞ்சதா வந்து சொல்லப்படுது. ஸோ பிற்காலங்கள்ல வந்து உங்களுக்கு குழந்தை வேணும், உங்களுக்கு உதாரணமா ஒரு புற்றுநோய் சிகிச்சையா இருக்கலாம், ஒரு நீங்க ஒரு ஆபத்தான இடங்கள்ல வந்து தொழில் புரியலாம். ஸோ விந்தணு உறைதல் தொழில்நுட்பம் வந்து இப்போ வந்து லேட்டஸ்டா வந்திருக்கு. இந்தியால பல பகுதிகளில் வந்து விந்தணு தொழில்நுட்பம் வந்து என்னன்னா வந்திருக்கு. அது வந்து சக்சஸ்ஃபுல்லாகவும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அதாவது பேங்க்ல எப்படி நம்ம வந்து பணம் டெபாசிட் போட்டு வைக்கிறோமோ அதே மாதிரி வந்து விந்தணு உறைதலை வந்து நீங்க வந்து ஹாஸ்பிட்டல்ல, அதாவது நம்பகமான ஹாஸ்பிட்டல்ல சேஃபா வந்து வைக்கலாம். இந்த விந்தணு உறைதல் மூலமா வந்து பிற்காலத்துல வந்து ஐவிஎஃப் ஐயுஐ முறையில வந்து குழந்தைய வந்து பெத்துக்கலாம்னு வந்து டாக்டர்கள் சொல்றாங்க. எதிர்காலத்துல நம்மளுக்கு வந்து குழந்தை வேணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல சாய்ஸா இருக்கு.